கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதல். இந்த நல்ல நாளிலேயும் யோவான் 11வது அதிகாரம் அதனுடைய 21வது வசனத்தை வாசிக்கிறேன். மார்த்தாள் இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு ஒரு சில காரியத்தை உடைச்சி நான் பேசுறேங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில அவங்களுடைய இருதயத்தின் ஆழத்துல இந்த ஒரு கேள்வி இருக்கு, எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு. உங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த மார்த்தாளும் ஆண்டவரை பார்த்து கேட்கிறா, ஆண்டவரே, நீங்க என் கூட இருந்திருந்தா, எங்க கூட இருந்திருந்தா என் சகோதரன் மரித்திருக்கவே மாட்டான்னு. சரி, மரியாள் தான் அப்படி கேட்டான்னா மார்த்தாளும் அதே மாதிரிக்கல கேட்கிறா. என்ன கேட்கிறா தெரியுமா ஆண்டவர்கிட்ட? ஆண்டவரே, நீர் எங்களோடு இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான்னு 11வது அதிகாரம் 32வது வசனத்துல எழுதியிருக்கு. மரியாளும் ஒரே கேள்வியை தான் கேட்கிறா, மார்த்தாளும் ஒரே கேள்வியை தான் கேட்கிறா, நீங்க எங்க கூட இருந்திருந்தீங்கன்னா இதெல்லாம் நடந்திருக்காதுன்னு. நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லவா? தேவன் இல்லாததுனால மரியாளே மார்த்தாளே இதெல்லாம் நடக்கல. தேவன் இருந்ததுனாலதான் இது எல்லாமே உன் வாழ்க்கையில நடக்குதுன்னு மறந்துடக்கூடாது. நிறைய பேர் சொல்றாங்க, தேவன் இல்லாததுனாலதான் எனக்கு இப்படியெல்லாம் நடந்துச்சு, தேவன் இதை செய்யாததுனாலதான் இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னு. தேவன் அவர்களுடைய வாழ்க்கையில இருந்ததுனால தாங்க தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறதற்காக அந்த காரியங்கள் எல்லாம் நடந்தது. உன் வாழ்க்கையில ஆண்டவர் கூப்பிட்ட நேரத்துல வரலனா, நீ நினைச்ச நேரத்துல அற்புதம் நடக்கலனா, உன் வாழ்க்கையில எல்லாரும் உன்னை தூஷிக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் அமைஞ்சதுன்னா தேவன் உன் கூட இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அதன் முடிவுல ஆண்டவரும் மகிமைப்பட்டார், லாசரும் மகிமைப்பட்டார் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு நான் உன்கிட்ட சொல்ல வரேன், தேவன் இருந்ததுனாலதான் இதெல்லாம் உன் வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு.
அதனுடைய முடிவு தேவனுடைய மகிமையாய் மாறிவிடும். தேவ பிள்ளையே, இன்னைக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறியா, ஏன் அவர் நான் கூப்பிட்ட நேரத்துக்கு வரல, அவர் என் கூட இல்லாததுனாலதான் இதெல்லாம் நடக்குதுன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறியா? ஃபியூச்சரை குறிச்சு அழுதுகிட்டே இருக்கிறியா? கவலைப்படாத, என் ஆண்டவர் ஏதோ ஒரு மகிமையை உனக்கு வச்சிருக்கிறார். அதை சரியான நேரத்துல உனக்கு காண்பித்து உன்னை ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஜெபம் பண்ணுவோமா? அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றி. எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற பண்ணும், உம்முடைய வல்ல நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.